வணக்கம், நான் டாக்டர் விபி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic சென்னையில இருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இந்த வீடியோல ஆட்டிசத்தை பத்தி, ஆக்சுவலி ஆட்டிசம் வராம தடுக்கிறத பத்தி உங்ககிட்ட பேச போறேன். ஆட்டிசம் இது வராம தடுக்கிறத ரெண்டா பாத்துக்கலாம். பிரெக்னன்சில கர்ப்ப காலத்துல அம்மா எந்தெந்த ஸ்டெப்ஸ் மேற்கொண்டா ஆட்டிசம் வராம தடுக்கலாம். செகண்ட், டெலிவரி ஆன பிறகு, குழந்தை பிறந்த பிறகு என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபாலோ பண்ணோம்னா ஆட்டிசம் வராது. பிரெக்னன்சி அப்ப அம்மாவோட கேரை கூட ரெண்டா பிரிக்கணும், mind care, body care. First அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா, டென்ஷனே இல்லாம ரிலாக்ஸ்டா இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க ரிலாக்ஸ்டா இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு பேபி ஹெல்த்தியா, ஹாப்பியா, நல்ல சீர்ஃபுல் பேபியா பிறக்கும். அம்மாவோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸும் அம்மாவோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸும் குழந்தைய ரொம்பவே பாதிக்கும். ஆட்டிசம் மட்டும் இல்லாம நிறைய பல நோய்கள் மன ரீதியாகவும் குழந்தை அஃபெக்ட் ஆகும். ஸோ இது ஆராய்ச்சி ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஆஃப் the மதரை நாம கம்மி பண்றது ரொம்பவே முக்கியம். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட நான் சொல்லலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒர்க்கிங் மதர்ஸோட குழந்தைங்க, முக்கியமா ஐடி செக்டர்ல சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றவங்களுடைய குழந்தைங்களுக்கு தான் ஆட்டிசம் அதிகமா இருக்கு. கிராமப்புறங்கள்ல ஹோம் மேக்கர்ஸா இருக்கிற வீட்டு பெண்களுடைய குழந்தைகளுக்கு இது அதிகமா வர்றதில்லை. காரணம் ஒர்க் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ். ஸோ அதனாலதான் இந்த 15-20 இயர்ஸா தான் நிறைய ஆட்டிசம் குழந்தைங்க பார்க்குறோம். அது ஒரு பூம் மாதிரி வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் இவ்வளவு இன்சிடென்ட்ஸ் ஆட்டிசத்துல இல்ல. ஒர்க்கிங் மதர்ஸ், ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் ஜாப்ல போற மதர்ஸோட குழந்தைங்களுக்கு தான் ஆட்டிசம் கொஞ்சம் அதிகமா இருக்கு நார்மல் பாப்புலேஷனை விட. ஸோ அதை தடுக்கிறது எப்படி? At least stress free jobs இல்ல ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ப்ராஜெக்ட்ஸை நாம சூஸ் பண்ணி எடுத்துக்கிறதும், மெட்டர்னிட்டி லீவை கொஞ்சம் முன்னதாவே எடுக்கிறதும். நிறைய அம்மாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, டுவர்ட்ஸ் the due date வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டா குழந்தை பிறந்த பிறகு நிறைய டைம் எடுத்துக்கலாமே, 6 மந்த்ஸோ 3 மந்த்ஸோ நம்ம குழந்தை பிறந்த பிறகு எடுத்துக்கிட்டா யூஸ்ஃபுல்லா இருக்குமே சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு கடைசி 10-15 நாள் வரைக்கும் கூட ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி ஒர்க் பண்றதை விட மெட்டர்னிட்டி லீவை கொஞ்சம் ப்ரீபோன் பண்ணி எடுத்துக்கிறது இன்னும் நல்லது. So that she stays in a relaxed calm atmosphere. இது பாசிபிளா இருந்தா ட்ரை பண்ணலாம். செகண்ட், ஒர்க் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை கம்மி பண்றதுக்கு யோகா பிராக்டிஸ் பண்றது, மெடிடேஷன் பண்றது, இல்லாட்டி if you're spiritual listen to some devotional music, இல்லாட்டி ஒரு ப்ரேயர் சாங்ஸ், இந்த மாதிரி லிசன் பண்ணுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் டு 1 ஹவர் மைண்டை ஸ்டே ஸ்டில் அப்படி வச்சுக்கோங்க. நிறைய யோசிக்காம ரிலாக்ஸா அமைதியா at least half to 1 hour இருங்க. ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கும் ஆஃபீஸ் ஒர்க்கும் ரெண்டுமே வேலை பளு அதிகமா இருக்கு, அதனால மைண்டே ரிலாக்ஸ் ஆக மாட்டேங்குதுன்னா ஹவுஸ் ஹோல்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு டொமஸ்டிக் ஹெல்ப் வச்சுக்கோங்க. உங்களோட லெஷர்ல எவ்வளோ எவ்வளோ முடியுமோ ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹாபிஸ் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா அதை கல்டிவேட் பண்ணுங்க, அதுல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நிறைய யோசிக்காம நிறைய குழந்தைய பத்தியோ ஃபியூச்சரை பத்தியோ வரிஸ் பத்தி யோசிக்காதீங்க. Don't worry worries until the worries worry you.
கவலைகள் உங்களை கவலைப்படுத்தும் வரை நீங்கள் கவலைப்படாம இருங்க. மனசுலயே வச்சுட்டு புழுங்கிக்கிட்டு இருக்காதீங்க. Whatever be the matter, be open and frank. Talk to your partner or talk to your friends and families and relatives. Whatever is burdening you, please open up. இப்படி எல்லாம் பண்ணோம்னா நீங்க ரிலாக்ஸ்டா இருக்க முடியும். அதனால குழந்தை ஆரோக்கியமா வளர முடியும். இது மைண்ட் கேர் பத்தி. இப்ப பாடி கேர், பாடி ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம். ஸோ குறிப்பா தைராய்டு ஹார்மோன் லெவல்ஸ் செக் பண்ணிக்கோங்க. அதை கரெக்டா பேலன்ஸ்டா வச்சுக்கணும். ஏன்னா தைராய்டு ஹார்மோன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Second, sugar levels. நிறைய அம்மாக்களுக்கு சுகரே இல்லைனாலும் பிரெக்னன்சி டைம்ல சுகர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குழந்தையோட நீட்ஸ்க்கு ஏத்த மாதிரி அவங்களால ப்ரொடியூஸ் பண்ண முடியாம சுகர் கம்ப்ளைண்ட் வர வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால சுகரை பீரியாடிக்கலி செக் பண்ணிக்கணும். டாக்டரோட அட்வைஸை தவறாம ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், சுகருக்கு மருந்து எடுத்துக்க மாட்டோம், சுகருக்கு இன்சுலின் எடுத்துக்க மாட்டோம் நார்மல் டைம்ல. இல்ல நான் முடிஞ்ச அளவுக்கு டயட்ல பண்றேன், எக்ஸசைஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கிறேன். ஆனா பிரெக்னன்சி டைம்ல அப்படி வச்சுக்க கூடாது. பிரெக்னன்சி டைம்ல சுகர் கண்ட்ரோல் ரொம்ப டைட்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும். அப்புறம் பிபியும் அதே மாதிரி தான். நார்மலாவே பிபி இல்லைனா கூட சில தாய்மார்களுக்கு towards the delivery time, towards the end of the third trimester, அதாவது கடைசி 3 மாசத்துல பிபி அதிகமாயிரும். சில பேருக்கு பிபி அதிகமாகி ஃபிட்ஸ் கூட வரும். ஸோ பிபியையும் கட்டுக்குள்ளார வச்சுக்கணும். ஏன்னா பிளட் பிரஷர் கரெக்டா இருந்தாதான் அந்த கர்ப்பப்பையிலிருந்து குழந்தைக்கு போகிற ரத்த நாளங்கள் சீரா வேலை செய்யும், குழந்தைக்கு போதுமான அளவு ஊட்டச்சத்து சென்றடையும். பிபி சுகர் ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணும், கண்ட்ரோல் பண்ணணும். பீரியாடிக்கலா ஸ்கேன்ஸ்க்கு போங்க. ஸ்கேன்ல குழந்தைக்கு போதுமான அளவு ரத்தம், யூட்ரோ பிளாசென்டல் ஃப்ளோ இதெல்லாம் கரெக்டா இருக்கா, குழந்தைக்கு நல்ல ஊட்டச்சத்தும் நியூட்ரிஷனும் போய்கிட்டு இருக்கா, வெயிட் கெயின் நல்லா இருக்கா, இதெல்லாம் என்ஷூர் பண்ணிக்கோங்க. Throughout your pregnancy have a proper nutrition, balanced diet. Doctor என்ன அட்வைஸ் பண்றாங்களோ வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், லீன் மீட் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு வாங்க. அப்புறம் முக்கியமானது ஜங்க் ஃபுட்டை அட்லீஸ்ட் டியூரிங் பிரெக்னன்சி சாப்பிடாதீங்க, அளவுக்கு அதிகமா எடுத்துக்காதீங்க. ஒன்ஸ் இன் அ வைல் எடுத்துக்கலாம், but throughout the pregnancy food கிரேவிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு ஜங்க் அடிக்கடி வாங்கி சாப்பிடாதீங்க. ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஜங்க்ல என்னென்ன கலந்து இருக்கு, என்னென்ன பேக் ஐட்டம்ல என்னென்ன இருக்குங்கிறது யாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரியாது. அப்புறம் மைக்ரோ பிளாஸ்டிக் எக்ஸ்போஷர், பிளாஸ்டிக் துகள்கள் நாம சாப்பிட்ற உணவுகள்ல நிறைய கலந்துருக்கலாம். ஸோ அதுவும் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்றாங்க ஆட்டிசத்துல. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக் கப்ஸ், பிளாஸ்டிக் பாட்டில்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. பிளாஸ்டிக் பிளேட்ஸ்ல கூட சாப்பிடாதீங்க. யூஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இல்லாட்டி சில்வர் பாத்திரங்கள் இது மட்டுமே யூஸ் பண்ணுங்க. தண்ணி பிடிக்கிறதுனா கூட ஃபில்டர்டு வாட்டரா குடிக்கிறது நல்லது. ஏன்னா மைக்ரோ பிளாஸ்டிக்கை முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்க நினைங்க. இது நம்ம ஊர்ல அவ்வளவு காமன் இல்லை, பட் இருந்தாலும் ஆல்கஹால், ஸ்மோக்கிங், டொபாக்கோ இந்த usage is known to cause autism. அதனால அவாய்ட் பண்றது நல்லது. Sometimes if you planning for a baby, முன்னாடியே நீங்க ஃபோலிக் ஆசிடும் விட்டமின்ஸும் எடுத்துக்கிறது நல்லது. ஃபோலிக் ஆசிட் முக்கியமா பிஃபோர் கன்செப்ஷனே, கரு உருவாவதற்கு முன்னரே எடுத்துக்கிறது இன்னும் சால சிறந்தது. சில நேரங்கள்ல ஆட்டிசம் வர்றதை தடுக்க முடியாது. ஏன்னா சில நேரம் ஜெனடிக் காசஸ் இருக்கலாம், சில நேரம் நமக்கு தெரியாத என்விரான்மெண்டல் காசஸும் இருக்கலாம். பட் ஒருவேளை டெலிவரி ஆன பிறகு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, First, avoid screen time. குழந்தைக்கு செல்போனை ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் வரைக்கும் இன்ட்ரோடியூஸ் பண்ணாதீங்க. செல்போன்னு ஒண்ணு இருக்கிறதே குழந்தைக்கு தெரியக்கூடாது. அதுக்கப்புறம் டிவியும் குழந்தை பார்க்க கூடாது. இது பொதுவா நம்ம தாய்மார்கள்லாம் என்ன பண்றோம்னா, 6 மாசம் ஆகும்போது சாப்பாடு ஊட்டும் பொழுது இல்லாட்டி குழந்தை அடம் பிடிக்கிறான்னா அவனை சமாதானப்படுத்துறதுக்காக தான் செல்போனை அறிமுகப்படுத்துறோம். நாளடைவுல அதுவே ஹேபிட்டா மாறிடுது. செல்போன் பார்க்க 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 குழந்தையுடைய வளரும் மூளை திசை திரும்பி போயிருதுன்னு சொல்லலாம். அதனுடைய ப்ராப்பர் சிக்னல்ஸ் எல்லாம் மாறி ஆல்டர்னேட் ஆகி இரிட்டேட் ஆகி ஆட்டிசம் வர்றதுக்கு ஊன்றுகோலா இருக்கு. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளோட இன்டராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். There should be effective communication with the child always. குழந்தைக்கு புரியுதோ புரியலையோ, தெரியுதோ தெரியலையோ, முதல் மாசத்துல இருந்து முதல் நாள்ல இருந்து நீங்க குழந்தையோட இன்டராக்ட் பண்ணியே ஆகணும். குழந்தை கூட பேசிக்கிட்டே இருக்கணும். இன்னொரு ரீசன், மிந்தியெல்லாம் ஆட்டிசம் இல்லாம இருக்கிறதுக்கும் இப்போ ஆட்டிசம் இருக்கிறதுக்கும் ஒரு மெயின் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம். மிந்தியெல்லாம் ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தோம். அதனால யாராவது ஒருத்தங்க குழந்தை கூட கான்ஸ்டன்டா பேசிக்கிட்டே இருந்தாங்க, இன்டராக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பா அம்மா பிஸியா இருந்தாங்கன்னா தாத்தா பாட்டி பேசுவாங்க, இல்லாட்டி சித்தப்பா சித்தி அத்தை மாமா, இந்த மாதிரி ஒரு கலகலப்பான என்விரான்மெண்டோட நிறைய பேர் இருக்கும்போது ஜே ஜே ஜேன்னு இருந்தது. நம்மளோட கசின் காலங்கள்ல எல்லாம் நம்மளோட ஜென்ரேஷன்ல நிறைய பேருக்கு ஆட்டிசமே இல்ல. அந்த மாதிரி ஒரு வேர்டே நான் மெடிக்கல் காலேஜ் போன பிறகுதான் கேட்டோம். ஆனா இப்ப பார்த்தா இது ரொம்ப காமனா இருக்கு. இதுக்கு காரணம் நியூக்ளியர் ஃபேமிலிஸ். அப்பா அம்மா மட்டும் இருக்கும், அப்பா அம்மாவும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கும். ஒருத்தன் கம்ப்யூட்டர் தட்டிட்டு இருக்காங்க, இன்னொருத்தன் நைட் ஷிஃப்ட் போறாங்க, டே ஷிஃப்ட் போறாங்க. சோ குழந்தைய பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு செல்போன் தான் குழந்தைய பாத்துக்கிறோம். இல்லாட்டி யாரோ ஒரு கேர் டேக்கர் வச்சுக்கிறோம். கேர் டேக்கரும் செல்போனை காமிச்சு தான் ஊட்டுறாங்க. இதை நாம மாத்தணும். சோ குழந்தை பிறந்த பிறகு அட்லீஸ்ட் யாரோ ஒரு ரிலேட்டிவ் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கணும். நம்ம தாத்தா பாட்டி, குழந்தையுடைய தாத்தா பாட்டி கூடவே இருக்கிற மாதிரி இருக்கணும். அவங்களால தான் நல்லா கம்யூனிகேட் பண்ண முடியும். நம்ம லேட்டஸ்ட் ஜென்ரேஷன், நியூ ஜென்ரேஷன் பேரண்ட்ஸை விட கிராண்ட் பேரண்ட்ஸால ஒழுங்கா நிறைய குழந்தைங்க கிட்ட கதை பேச முடியும். குழந்தையோட குழந்தையா அவங்களால விளையாட முடியும். சோ அதனால எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் மஸ்ட். முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ், அகேஷன்ஸ், கேதரிங்ஸ், யாராவது ஒருத்தவங்க நம்மளை கூப்பிட்டா போதும்னு போயிடணும். சோ அந்த மாதிரி ஒரு family time, family moments create பண்ணீங்கன்னா ஆட்டிசம் வர்றதை நல்லாவே தடுக்க முடியும். ஆட்டிசம் வந்தா அதனுடைய சிகிச்சை முறைகள், ஆட்டிசத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரி நிறைய பல வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அதெல்லாம் பாருங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது நம்மளை மோட்டிவேட் பண்ணும். நிறைய பல ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸை உங்ககிட்ட ஷேர் பண்றதுக்கு.